எனக்கு ஏல இந்த மாதிரி ஊரை பேரை அனுப்பி விட்றிய? இல்லை இந்த மாதிரி ஊர் இருக்கான்னு தெரியல, இல்லைன்னா எடிட் பண்ணி ஏதாவது அனுப்பி விட்ருக்கீங்களா? ஏ பேல போகணும்ல. நான் அசிங்கமாக பேசுனா அசிங்கமாக பேசுனா இங்கே என்ன ஊர் பேரை அனுப்பி விட்ருக்கான் பாருங்க. எடிட் பண்ணிருக்கானே என்னன்னு தெரியல. பூளைக்காட்டி ஊருன்னு சொல்லி வந்துருக்கு. பூளைக்காட்டி ஊருன்னு என்ன? கேள்வியப்படலையேப்பா, புதுசாலாம் இருக்குது இந்த ஊர் பேர் எனக்கு. இல்லை இது உண்மையான ஊர் பேரா இல்லை நீங்கள் எடிட் பண்ணி அனுப்பிட்டீங்களா? செத்த பயல பாருங்க, பூளைக்காட்டி ஊரா?
ஏல கல்யாணத்துக்கு 5000 கோடி, 5000 கோடி யார் துட்டு? ஓன் துட்டு. ஓசில சிம்மு தந்தாங்கன்னு வாங்கி வாங்கி சொருவனியா? சிம்மோட நிலைமை நினைச்சு பாத்தியா? எதுக்கு? கல்யாண செலவுக்கு. கல்யாணத்துக்கே இப்படின்னா இன்னும் சீமந்தத்துக்கு, பேர்காலத்துக்கு, காது குத்து விழாவுக்கு, பேர் சூட்டு விழாவுக்கு நிலைமைய நினைச்சு பாருங்க. சட்டினிய விக்க தயாரா இருந்துக்க, குடிக்க கஞ்சி கிடையாது இனி.